ஹாய், நான் உங்கள் ஆதிபிரபா பேசுகிறேன். இது ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிரித்த பெட்டிங்க. ஸோ ஒரு பெட்டியை வந்து பிரிக்கிறதுல வந்து சாமர்த்தியம் இல்லைங்க. அந்த ச பிரித்த பெட்டியை வந்து டெவலப் பண்ணுறதுல டெவலப் பண்ணுறதுல மட்டும்தான் நம்மளோட சாமர்த்தியம் இருக்குது. அதில் தான் நம்ம சக்ஸஸ் காட்டணும். ஸோ பெட்டி பிரித்த பிறகு நம்ம என்ன பண்ணணும், ஏ டு இசட் நான் சொல்லித்தரேங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிங்க. நீங்கள் என்னோடய கஸ்டமராக இருக்கணும், நீ என்னோட வந்து சப்ஸ்கிரைபராக இருக்கணும், நீங்கள் என்னோடய வியூவராக இருக்கணும், எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் வந்து என்னை வாட்ச் பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கான detail full details full guidance நான் தரேன். ஓகேவா? உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த இதில் டிஎம் பண்ணுங்கள். நான் வந்து உங்களை ப்ராப்பராக வந்து கைட் பண்ணுறேன். ஸோ லைஃப் லாங் வந்து கைட் பண்ணுறேன். ஒரு பெட்டி பிரித்த பிறகு அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது, ஜீரோ பர்சன்ட் லாஸ் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் எப்படி கொண்டு போகிறதுங்கிறத நான் உங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ பெட்டி பிரித்து ரெண்டு நாள் ஆச்சுங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு ப்ராப்பர் சுகர் ஃபீடிங் கொடுத்துருக்கேன். ஓகேவா? அந்த சுகர் ஃபீடிங் கொடுக்கலே ஒரு டெக்னிக் இருக்குங்க. ஓகேவா? அது எப்படின்னு ஒரு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். ஸோ பெட்டி பிரித்து ரெண்டு நாள் கழிச்சு ஒரு சுகர் ஃபீடிங் கண்டிப்பாக கொடுக்கணும். அது ராணி உள்ள பூ- பூச்சி பெட்டிக்கு தான் வந்து சுகர் ஃபீடிங் கொடுக்கணும்.